பிரித்தானியாவில் நீடித்து வரும் மோசமான காலநிலையில் மாற்றமே இல்லாத நிலையில் இந்த வார இறுதியில் கடும் பனிப்பொழிவு மற்றும் பனி தொடர்பில் மெட் அலுவலகம் புதிய மஞ்சள் எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. இன்று மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய தினங்களுக்காக இரண்டு முக்கிய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. வியாழக்கிழமையான இன்று மாலை 4 மணி முதல் வெள்ளிக்கிழமை நண்பகல் வரை ஸ்காட்லாந்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இங்கு மலைப்பாங்கான இடங்களில் 10 சென்டிமீட்டர் வரையிலும் தாழ் நிலங்களில் 2 சென்டிமீட்டர் வரையிலும் பனி பெய்யக்கூடும். இன்று இரவு 7 மணி முதல் வெள்ளிக்கிழமை நண்பகல் வரை வடக்கு இங்கிலாந்து பகுதிகளுக்கு பனி மற்றும் ஐஸ் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆர்டிக் கடற்படை காற்று பிரித்தானியாவிற்குள் நுழைவதால் வெப்பநிலை பெருமளவு குறையும் என வானிலை ஆய்வாளர் கிரஹம் மேஜ் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வீதிகளில் வழுக்கும் தன்மை ஏற்பட்டு காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வீதி மற்றும் ரயில் போக்குவரத்து தாமதமடையலாம். லண்டனில் வெள்ளிக்கிழமை வெப்பநிலை 5 பாகை செல்சியஸாக குறையக்கூடும். ஏற்கனவே ஸ்காட்லாந்தின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அபர்டீன்ஷயர் முதல் 5 வரையிலான பகுதிகளில் அதிக கவனம் தேவை என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான மழையிலிருந்து சனிக்கிழமை மட்டும் ஒரு சிறிய இடைவெளி கிடைக்கும் என்றும் அன்று வெயில் நிலவும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமை முதல் மீண்டும் மழை மற்றும் ஈரப்பதமான வானிலை தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் கார்ன்வால் மற்றும் கவுண்டி டவுன் ஆகிய பகுதிகளில் வரலாற்றில் இல்லாத அளவு அதிக மழை பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.